நீங்கள் கேட்டுட்ருக்கிறது கதைவாசம். உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்ருக்கேன். Thomas Alva Edison Western Union கம்பெனிக்காக ஒரு மெஷின் ஒன்று தயாரித்து கொடுத்தாரு. அதுக்கு என்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரே குழப்பமாக இருந்தது. எடிசனும் அவரோட மனைவியும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட மனைவி இருபதாயிரம் டாலர் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. இருபதாயிரம் டாலர் பெரிய அமௌண்ட்டுன்னு யாரும் வாங்காமல் போயிட்டா என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு பணம் கொடுக்கறதுக்காக வெஸ்டர்ன் யூனியன்லேருந்து சீனியர் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்தார். இந்த மெஷினுக்கு என்ன விலை வேணும் அப்படின்னு அந்த அதிகாரி கேட்டார். கொஞ்ச நேரம் அமைதியாக எப்படி கேட்குறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தார் எடிசன். அந்த ஆஃபீஸர் பொறுமை இழந்து போய், எடிசன் சார் இந்தாங்க உங்கள் மெஷின்கான ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு நூறாயிரம் டாலருக்கு செக் எழுதி கொடுத்தாரு. பாக்கி எவ்வளோன்னு சொல்லுங்க, செக்கை கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெஷின் எடுத்துகிட்டு போயிட்டாரு. அவசரப்பட்டு அவரோட மனைவி சொன்ன மாதிரி இருபதாயிரம் டாலர் கேட்டிருந்தா அது அந்த கம்பெனிக்கு லாபம், இவருக்கு நஷ்டமாக இருந்திருக்கும். அமைதியாக இருந்ததுனால இவருக்கு பல மடங்கு லாபம் கிடைச்சிது. ஒருத்தரோட திறமையை வெற்றியாக மாற்றி தருவது அவரோட பொறுமை. எதுலையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தால் வெற்றியை தேடி நாம போக வேண்டியதில்லை, வெற்றி நம்மை தேடி வரும். இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.